அற்புதமான தீபாராதனை மந்திரம். ஒரு சிறுவனுக்கு சூரியனை பார்க்க ஆசை ஏற்பட்டது. அம்மா, எனக்கு சூரியனை காட்டு என்றான். அம்மா ஒரு மெழுகுவர்த்தியை ஏற்றிக்கொண்டு வாசலுக்கு வந்தாள். அதை உயர்த்தி, இதோ பார் சூரியன் என்று காட்டினாள். அந்த பையனுக்கே சிரிப்பு வந்துவிட்டது. சூரியனை காட்ட எதற்கம்மா மெழுகுவர்த்தி என்றும் கேட்டுவிட்டான். இதை வேடிக்கை பார்த்து கொண்டிருந்த பக்கத்து வீட்டுக்காரர்களுக்கும் சிரிப்பு தாங்கவில்லை. இதே கதைதான் தினமும் கோவிலில் நடக்கிறது. கோவில் ஆரத்தியின் போது ஐயர்கள் பலவிதமான தீபங்களை ஏற்றி சுவாமி சிலைக்கு முன் காட்டுகிறார்கள். ஆனால் இந்த ஐயர்கள் சாதாரணமானவர்கள் இல்லை. அவர்கள் மெத்த படித்த மேதைகள். வானியலை நன்கு அறிந்த வந்த விஞ்ஞானிகள் அவர்கள். இன்று வானியல் அறிஞர்கள் பல்லாயிரம் கோடி சூரியன்கள் இருக்கின்றன என்று சொல்லுவதற்கு முன்பே பல ஆயிரம் சூரிய மண்டலங்கள் இருக்கின்றன என்பதை அறிந்தவர்கள் கோவில் ஐயர்கள். மாணிக்கவாசகர் போன்ற தமிழ் பெரியோர்கள் இதை தெள்ளத் தெளிவாகவே பாடி வைத்துள்ளனர். ஆகையால் தீபாராதனை காட்டும் ஐயர்கள் கடோபனிஷத்திலிருந்து ஒரு மந்திரத்தைச் சொல்லி தீப ஆராதனை செய்கின்றனர். இதோ அந்த மந்திரம். ந தத்ர சூர்யோபாதி ந சந்திர தாரகம் நேமா வித்யுதோபாதி குதோ அயமக்னி தமேவ பாந்தமனுபாதி சர்வம் தஸ்ய பாசா சர்வமிதம் விபாந்தி. அங்கே சூரியன் பிரகாசிப்பதில்லை, சந்திரனோ நட்சத்திரங்களோ பிரகாசிப்பதில்லை, மின்னல் கீற்றுகளும் அங்கு ஒளிர்வதில்லை. ஆகையால் நான் காட்டும் இந்த தீபம் எம்மாத்திரம்? உன் ஒளியே எல்லாவற்றுக்கும் ஒளியூட்டுகிறது. அதுதான் ஒளிரும் பொருட்களுக்கெல்லாம் ஒளி தருகிறது. ஐயர்களுக்கும் புரிகிறது. பல்லாயிரம் கோடி சூரிய பிரகாசம் உடைய உனக்கு இந்த சின்ன தீபத்தை காட்டியவுடன் என்னை பார்த்து சிரித்துவிடாதே. உன்னுடைய அளவற்ற ஒளிக்கு முன்னால் சூரியனோ சந்திரனோ நடசத்திரங்களோ பிரகசிக்காது என்பது எனக்கு நன்கு தெரியும். நீயல்லவோ அவைகளுக்கு ஒளியூட்டுகிறாய் என்று சம்ஸ்கிருதத்தில் சொல்லிவிட்டு ஒரு சூட தீபாராதனை காட்டுகிறார். உடனே நாமும் கைகளை உயர தூக்கி கன்னத்தில் போட்டுக்கொண்டு கடவுள் நாமத்தை உச்சரித்துவிட்டு பின்னர் தீபாரதனையை கண்ணில் ஒத்திக் கொள்கிறோம். மெழுகுவர்த்தி மூலம் சூரியனை காட்ட முயன்ற அம்மாவை பார்த்து எல்லோரும் சிரித்ததைப் போல என்னை பார்த்து சிரித்துவிடாதே, எனக்கு உன் பெருமை தெரியும் என்பது இதில் தொனிக்கிறது. இந்துக்களின் வீட்டிலுள்ள சின்ன குழந்தை கூட முதலில் சொல்லும் கணபதி துதியில் சூரிய கோடி சமபிரபா 10 மில்லியன் சூரிய பிரகாசம் உடையவனே என்று கடவுளை புகழும். ஒரு 200-300 ஆண்டுகளுக்கு முன்னர் ஐரோப்பியர்களுக்கு டெசிமல் சிஸ்டமும் தெரியாது, பல்லாயிரம் கோடி சூரியனிருப்பதும் தெரியாது. இப்பொழுதுதான் கண்டுபிடித்து இருக்கிறார்கள். நாம் அவர்களுக்கு டெசிமல் சிஸ்டத்தை சொல்லித் தந்திராவிடில் கம்ப்யூட்டர், இன்டர்நெட் முதலிய எதுவுமே வந்திருக்காது.
இனி கோவிலுக்கு போனால் ஐயர் சொல்லும் அந்த மந்திரத்தை உணர்ந்து கடவுளின் பில்லியன் சூரிய பிரகாசத்தை தியானியுங்கள். இவ்வளவு அருமையான அறிவியல் பூர்வ மந்திரத்தை பல்லாயிரம் ஆண்டுகளாக பாதுகாத்து வரும் ஐயர்களுக்கு ஒரு கும்பிடும் போட்டுவிட்டு வாருங்கள். இதோ மாணிக்கவாசகரின் திருவாசக பாடல். அண்டகுதியின் உண்டை பிறக்கம் அளப்பரும் தன்மை வளப்பெரும் காட்சி ஒன்றனுக்கொன்று நின்றெழில் பகரின் நூற்றொரு கோடியின் மேற்படவிருந்தன இல்நுழைகதிரின் துன் அனுப்புரையஸ் சிறியவாக பெரியோன். திருவாசகம் திருவண்ட பகுதி. இறைவனோடு ஒப்பிடுகையில் அண்டங்கள் அனைத்தும் தூசியில் பறக்கும் சிறு துகள்கள் போல ஆகிவிடுகின்றன என்கிறார் அடிகள். அது மட்டுமல்ல, இதை வளப்பெரும் காட்சி என்று வருணிப்பதிலிருந்து பிரபஞ்சம் பற்றிய அறிவு எல்லோருக்கும் இருந்திருப்பது புலனாகிறது. மாணிக்கவாசகரின் ஒவ்வொரு பாடலும் உபனிஷத உண்மைகளின் தமிழ் வடிவமே என்பதை சுவாமி சித்பவானந்தரின் திருவாசக பேருரையை படித்தவர்களுக்கு தெள்ளிதின் விளங்கும்.